அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பனிரெண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் என்பதனாலேயே பணத்தை விட ஒருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இந்த மீன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்திட்டாங்களா வாழ்நாள் முழுவதும் அவங்கள ஒதுக்கி வச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கோபமும் வரும். அதே மாதிரி உங்களுக்கு இமேஜினேஷன் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. வாக்குஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசியில் ஒன்பதாம் அதிபதியாக வருவதனால பாக்கியஸ்தானம் என்பார்கள். எனவே நீங்கள் வாக்கு சாதுர்த்தியம் படைத்தவங்களாக இருப்பாங்க. ஒவ்வொ அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் பேசியே சம்பாதிக்கக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் அன் ஐந்தாவது இடத்திற்கு அதிபதியாக சந்திரன் வருவதால் உங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே சட்டுன்னு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. ஒரு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட தூரம் பயணம் செய்கிறது அல்லது வெளியில் எங்கேயாவது வேலைக்கு செல்வது, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த மீனராசி அன்பர்களில் யாராவது இந்த மாதிரி குழந்தை பிறந்தவுடன் இடமாற்றம் செஞ்சீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த மீன ராசி அப்படிங்கிறது கடலும் நீரும் சார்ந்த பகுதி, மீனத்தை குறிக்கும். உலகில் ஆதாயம் நீர் தான். ஆனால் உலகில் முதல் இனமும் பார்த்தீங்க அப்படின்னா மீன் தான். அதே மாதிரி நீர் பரவிருக்கும் பரப்பிருக்கிறப்ப எவ்வளவு பெயர்கள் இருக்குது. பஞ்சபூதங்களில் நீர் தத்துவத்தை சொல்லும் கோவில்கள் செல்லும் பொழுது உங்களுக்கு நிச்சயம் சில மாற்றங்கள் வரும். அப்படி நீர் தத்துவத்தை உணர்த்தும் பஞ்சபூதங்களில் நீருக்கு உரிய தலமாக விளங்குவது திருவனைக்காவல். அங்கு போய் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. திரு திருவனைக்காவலில் இருக்கிற ஜம்புகேஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை நிறைய மாற்றங்கள் வரும். சரி, இந்த மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க, இந்த டிசம்பர்லேருந்து நீங்கள் என்னென்ன மாற்றத்தை நீங்கள் பார்க்க இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்கிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் வருகின்ற நாட்களில் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. செவ்வாய் சஞ்சாரம் இருக்கிறதுனால சில பேர்த்துக்கெல்லாம் இடமாற்றம் போன்றவை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எடுத்த காரியத்தை ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாமதமாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் கொஞ்சம் மனக்கவலை உங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவும் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இரவில் வந்து நீண்ட நேரம் வந்து கண் விழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. முடிந்த அளவுக்கு இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறதும் ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஆனால் தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க எப்போதுமே ரொம்ப பிஸியாக காணப்படுவாங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாலும் அந்த அளவுக்கு ஏற்றாத அளவுக்கு ஒரு அளவுக்கு வருமானம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடன் விவகாரங்கள், கொடுக்கல் வாங்கல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்காவது கடன் கொடுக்குற மாதிரி அல்லது வாங்குற மாதிரி அல்லது நீங்கள் யாருக்காவது போய் முன்ஜாமீன் போடுற மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ரொம்ப பொறுப்பாகவும் பொறுமையாகவும் இருங்க. இந்த டைமு அவசரப்பட வேண்டாம். நிதானத்தை கடைபிடிங்க. குடும்பஸ்தானம் என்பதனால அதிபதி செவ்வாயை அலங்கரிப்பதனால குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட இருந்து வந்த அந்த மனக்கசப்பு, பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் மனம் கவலைப்படுற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். விருந்தினர்கள் நிறையா வர்றதுனால வீட்டு செலவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் செலவுகளில் சிக்கனம் காட்டுங்க. அதிகமாக ஆடம்பரமாக ஏதாவது பொருள் வாங்கி செலவுகளை அதிகப்படுத்தி கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வருது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்தவரையிலும் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்க கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வழக்கத்தை விட கூடுதலாக உழைச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பெல்லாம் தேடி வரும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க.
நீண்ட நேரம் கண் விழித்து வேலை செய்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க உங்களுடைய கடமையை கரெக்டாக செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அறிவாற்றலும் செயல்திறனும் சிறப்பாக இருக்குது. உழைப்பு வீண் போகாத நீங்கள் பார்த்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டைம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிங்க, ரொம்ப பொறுப்பாக படிங்க. உங்களுக்கு டவுட்டு இருந்தது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு. மற்றவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் அதிகம் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். அதே மாதிரி வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் கடன் வாங்கி வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அப்படி விரிவுபடுத்துறது மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நிலுவையில் உள்ள அந்த பணமெல்லாம் இந்த டைமும் உங்களுடைய கைக்கு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி நீண்ட நாளாக நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம் அப்படின்னு நினச்சவங்க இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. கணவன் மனைவி இடையே அந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சரியாக்கி நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சுவையான உணவு கிடைக்கும். அதே மாதிரி மனோபலம் அதிகமாக இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எதிலுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வெளியில் பயணம் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. கடன் வாங்கும்போதும் யாருக்காவது கடன் கொடுக்கும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் குரு பகவானை வியாழக்கிழமையில வழிபட்டுட்டு வர்றது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நவகிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த குழப்பம், பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழன், வெள்ளி இந்த கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மீனராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நாங்களும் தொடர்ந்து தந்துகிட்ருப்போம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.